Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சுவைக்காத புதிய சுவையில் இருக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டு அடம்பிடிக்கும் போது இந்த மாதிரி சுவையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவரையும் பொட்டுக்கடலையும் வச்சு ரொம்ப அட்டகாசமான சுவையில் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையிலே இதே அளவோடு நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவர் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரில் பாதி எடுத்துருக்கேன். பாதி பூவை வந்து நம்ம இப்போ வெந்நீரில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த வெந்நீர்லேயே விட்டுடுங்க பூவை. அஞ்சு நிமிஷம் போல் வெந்ததுக்கப்புறம் பூவை தண்ணியை வடிச்சிட்டு தனியாக பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் ஆற விட்டுருங்க, தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கூட பூவை. இப்போ மிக்சி ஜாரில் நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். வரமிளகாய் ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா ஒரு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. நான் ஆனால் ஏலக்காய் வந்து சேர்க்கலைங்க. ரெண்டு கிராம்பு சேர்த்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பவுடர் பண்ணியாச்சு. நம்ம இப்போ காலிஃப்ளவர் ஆற வச்சுருக்கேன். ஆறின பூவை மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணுங்க. இப்போ பல்ஸ் மோடில் விட்டு விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் காலிஃப்ளவரை மாற்றிருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை பவுடரை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார தனி மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம காலிஃப்ளவரை வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம வடை மாவு பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. மாவை மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டைகள் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டைகள் உருட்டி வடை மாதிரி தட்டி எடுத்திருக்கேன்.
இப்போ இதை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். நம்ம ஃபுல்லாக எண்ணெயில் பொறுக்கலைங்க, டீப் ஃப்ரை மாதிரி தான் பண்ணி எடுக்க போகிறேன். கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் நம்ம தட்டி வச்ச ஸ்நாக்ஸை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிதமான தீயிலே ஒரு மூணு நிமிஷம் போல் வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு சைடு செவந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. இப்போ மிதமான தீயில ரெண்டு சைடு நல்லா செவந்து மொறு மொறுன்னு வெந்துருச்சுங்க ஸ்நாக்ஸு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க. விருப்பப்பட்டால் கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுங்க. அழகாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.